RCB MI ரசிகர்களுக்கெல்லாம் செம்ம கோவம் நம்ம மேலே. என்ன கலர் கண்ணாடியில் எப்போ பார்த்து CSK க்கு மட்டுமே 6-7 வீடியோ போடுறீங்க, எம்ஐ RCBக்கெலாம் 1-2 வீடியோ போடுறீங்க அப்படின்னு. அந்த கேள்விக்கும் கோவத்துக்கும் ஒரு பதில் நம்மளுடைய புது சேனல் இங்கிலீஷில் இனிமேல் நம்ம கிரிக்கெட் வீடியோஸ் போட போகிறோம். அந்த ரெண்டாவது சேனல் இந்த சேனல் ரெண்டுமே நடக்க போகுது. CrickShake அப்படின்ற அந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். ஸோ அதில் இனிமேல் எல்லா டீம்ஸை பற்றியும் முக்கியமாக RCB MI பற்றிய வீடியோக்கள் அதிகமாக வரப்போகுது. Subscribe to CrickShake. வணக்கம் Dhoni அவர்களே, கொஞ்சம் எதனா பார்த்து பண்ணுங்க அப்படின்னு CSK ரசிகர்கள் கெஞ்சி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த deepak hooda வை கொஞ்சம் வெளியே உட்கார வச்சிருங்களேன். அங்கே ரைட்டு பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போகலை, ரைட்டு ஓகே, இன்னைக்கு அந்த சந்தோஷங்கள்லாம் இல்லாமல் போச்சு, போன வருஷத்தை விட மோசமான வருஷமாக போச்சு இந்த வருஷம், ரைட்டு அதெல்லாம் ஓகே எனக்கு. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை, deepak hooda வை வெளியே உட்கார வைங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாங்க. Boys and girls and my dear buddies, hi from Bala. Mahendra Singh Dhoni போன மேட்ச் அப்போ பஞ்சாப் கிங்ஸ் அகேன்ஸ்டான மேட்ச்ல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சும்மா சும்மா பிளேயிங் நாங்களும் மாற்றிட்டே இருக்க முடியாதுங்க, இந்த சீசனில் அவ்வளோ cuts and chops and changes நாங்கள் நிறைய பண்ணிட்டோம். இப்போ ஒரு செட்டில்டான பிளேயிங் ஒன்று வச்சு இதை நாங்கள் அடுத்த வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ரெடி பண்ண முடியுமா, இதில் யார் வேணும் வேணாம் இதெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஐயா எல்லாம் ரைட், சூப்பர், வெரி குட், நல்ல முடிவு. ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணி வச்சுட்டு அடுத்த ஒரு 4 மேட்ச் இதையே சில கொண்டு போவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோமேன்னு சொல்லி ரைட் எல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த deepak hooda வை உள்ளே வச்சுக்கிட்டு நான் இந்த பிளேயிங் லெவனை வச்சு தான் அடுத்த 4 மேட்சுக்கு விளாடுவேன்றீங்களே, இது உங்களுக்காக நியாயமாக இருக்கா? சரி, சாம் கரனை வந்து எல்லாரும் கோவப்பட்டு திட்டினாங்க, நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். சாம் கரனை தூக்குங்க, jamie overton ஐ கொண்டு வாங்க, 170 180 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுறாரு. நான் இன்னைக்கும் சொல்கிறேன், ஒரு பிச்சில் ஒரு நாள் சாம் கரனால் ஆட முடியும். சாம் கரனோட வரலாறு என்ன சொல்லுது, sam curran ஹிஸ்டரி என்ன பேசுது, அவரால் எந்தெந்த மாதிரி பிச்சஸில் அடிக்க முடியும், ஒரு சீசன் முழுக்க ஒரு மேட்ச் ஆடினார்னா 14 மேட்ச்ல எத்தனை மேட்ச் அவரால் பேட்டிங்கில் தன்னை வந்து ஒரு பெரிய பேட்டராக காட்ட முடியும். இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேம்பிள். ஒரு மேட்ச் நடந்துச்சு, சூப்பர் சந்தோஷம், sam curran தேங்க்யூன்னு சொல்லி விடணும். விடமாட்டாங்க. பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக நீங்கள் sam curran இருப்பார். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு. நீங்கள் jamie overton இவருக்கு பதிலாக கொண்டு வந்து jamie overton மிகப்பெரிய ஹிட்டர்னு ப்ரூவ் பண்ணுங்கன்னா நான் ஒன்றும் கெஞ்சலை. டெவால்டு பிரேவிஸ் வேறு அங்கேயே இருக்கிறாரு, 100 கூட அங்கேயே இருக்கிறாரு. 2 சேஞ்ச் மட்டும் பண்ணிவிடும். ஒன்று, இந்த pathirana வை கொஞ்சம் வெளியே உட்கார வச்சுட்டு, ஐயா நீ உன் லைன் அண்ட் லென்த்தை கொஞ்சம் சரி பண்ணிட்டு வான்னு சொல்லி உங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டாக நேத்தன் எலிஸை எடுத்துட்டு வாங்க. ஆனால் அதையும் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவங்களுடைய பவுலிங் கோச் எரிக் சிமன்ஸ் அவர்கள் சொல்கிறாரு, அவருக்கு லைன் அண்ட் லென்த்லாம் பிரச்சனை இல்லைங்க, ஆப்போசிட் டீம் தான் ஆக்சுவலாக அவரை எப்படி அடிக்கணுன்றதை யோசிச்சுட்டு வந்துட்டாங்க, இவர் நல்லா தான் போடுறாரு அப்படின்றாங்க. புரியல, ஆப்போசிட் டீமில் உங்களை பிளான் பண்ணி தூக்குறாங்க, நீங்கள் இப்படி தான் போடுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வேறு மாதிரி மாற்றி போடணும்ல, அப்போ பிரச்சனை உங்கள்கிட்ட தானே இருக்குன்னா அது கிடையாது, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னு நம்மளை சொல்கிறாங்க, எனக்கு புரியல. ஸோ அதனால் இந்த எரிக் சிமன்ஸ் வந்து இப்படி சப்போர்ட் பண்ணி போன மேட்ச் முடிவில் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்கள் pathirana வை மாற்றுற மாதிரி இல்லைன்னு. பட் என்னுடைய கோரிக்கை, pathirana வுக்கு பதிலாக எரிக் சிமன்ஸ் வந்து தயவு செய்து டீமில் சொல்லி, ஏன்னா பவுலிங் கோச் தான் கேட்பாங்க என்னப்பா என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து சரி ஓகே பவுலிங் கோச் சொல்லிட்டாரு, அவர் சொல்கிற பவுலர் சுற்றிட்டு போயிடுவோம். அவர் என்ன சாஃப்ட் கார்னர்னு தெரியல இந்த pathirana மேலே. அந்த pathirana மோகத்தை தயவு செய்து விட்டுட்டு, அவர் பேட் பவுலர்னு நான் சொல்லலை, நாளைக்கே அவர் நல்லா போட்டாலும் சூப்பர் தான். பட் ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கணும்?
நேத்தன் எல்லிஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன்னு நான் கேட்குறேன். அதை விட மிக முக்கியம், அதை கூட மாற்ற முடியாதா? சரி விட்டு தொலைங்க, ரைட் ரைட், அது உங்கள் தலையெழுத்து வந்து மாற்ற முடியாது. நூர் அகமதுலாம் அப்படியே இருக்கட்டும், நல்லா விளையாடிக்கிற ஆரம்பத்துலேருந்து, இப்போ ஏதோ திடீர்னு சரியில்லை, பட் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த deepak hooda வை தயவு செய்து வெளியே உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக ஒரு அற்புதமான இந்தியன் பேட்டர் ஒருத்தர் இருக்கார், வன்ஷி பேடி. வன்ஷி பேடியை மட்டும் உள்ளே தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிங்கன்னா செல்லக்குட்டி அடிக்கிற 6 4லாம் ஐயோ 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 கண்ணில் ஒத்திக்கலாம் நீங்கள். அதனால் தயவு செய்து வன்ஷ் பேடியை கொண்டு வாங்க. எத்தனை தயவு செய்து, இத்தனை ப்ளீஸு, இப்படி கெஞ்ச விட்றாங்களே நம்மளை. இவ்வளோ கெஞ்சுறது வர்த்தா? சொன்னால் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. இவ்வளோ கெஞ்சான். தயவு செய்துங்க please. CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now.